அனைவருக்கும் வணக்கம். Welcome to jo's kitchen. இன்றைக்கி நம்ம ஜோஸ் கிச்சனில் வரலாற்றில் நிகழ்ந்த ஒரு சுவாரஸ்யமான கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். மௌரிய பேரரசர் சந்திரகுப்தர் இந்திய வரலாற்றில் குறிப்பிடத்தக்கவர். அவரது குரு சாணக்கியர். மண்ணாளும் மன்னன் எப்படி ஆட்சி செய்ய வேண்டும் என்பதை அர்த்த சாஸ்திரம் மூலம் உலகறிய செய்தவர். அதனால் தலைமை அமைச்சராக நியமிக்கப்பட்டவர். அரசவை கூடிய ஒரு நாள் சாணக்கியர் எழுந்து, மன்னா, மக்களில் பலர் ஏழ்மை நிலையில் கடுங்குளிரால் வாடுகிறார்கள். அவர்களுக்கு அரசு செலவில் கம்பளி போர்வை கொடுத்து உதவ வேண்டும் என்றார். அரசரும் தங்கள் கோரிக்கையை ஏற்கிறேன், அந்த பொறுப்பை தங்களிடமே ஒப்படைக்கின்றேன் என்றார். அதன்படியே ஏழைகளுக்கு வழங்க வேண்டிய கம்பளி போர்வைகளை சாணக்கியர் வீட்டிற்கு அனுப்பி வைத்தார் சந்திரகுப்தர். இந்த விஷயம் அந்த ஊர் கொள்ளையர்களுக்கு தெரிய வந்தது. கம்பளி போர்வையை திருடி விற்றால் பல ஆயிரம் பொற்காசுகள் கிடைக்கும் என்று திட்டமிட்டார்கள். குளிர்காலம், நள்ளிரவு. சாணக்கியர் வீட்டிற்கு கொள்ளையர்கள் சென்றனர். கம்பளி போர்வைகள் விதவிதமாக மலை போல குவிந்திருந்தன. சற்று தூரத்தில் ஒரு கிழிந்த கம்பளி போர்வையை போர்த்தி கொண்டு சாணக்கியர் படுத்திருந்தார். பக்கத்தில் அவரது வயதான தாயாரும் ஒரு பழைய கிழிந்த போர்வையை போர்த்தி கொண்டு படுத்திருந்தார். இதை பார்த்த திருடர்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. திருட வந்ததையும் மறந்தனர். தூங்கிக் கொண்டிருந்த சாணக்கியரை எழுப்பினர். கண் விழித்த சாணக்கியர் திகைத்தார். எதிரே இருந்த திருடர்கள் ஒருவன், ஐயா, நாங்கள் உங்கள் வீட்டில் உள்ள கம்பளிகளை திருட வந்தோம். இவ்வளவு புதிய கம்பளிகள் இருக்கும்போது நீங்களும் உங்கள் தாயாரும் கிழிந்து போன பழைய கம்பளியை போர்த்தி கொண்டு இருக்கிறீர்களே, இவற்றில் இரண்டை எடுத்துக்கொள்ளக் கூடாதா என்றான். அதற்கு சாணக்கியர், அவை எங்களுக்கு சொந்தமானவை அல்ல, ஏழை எளிய குடிமக்களுக்கு வழங்கப்பட இருக்கும் அரசாங்க பொருட்கள். அதை எப்படி என் உபயோகத்துக்கு பயன்படுத்த முடியும்? மன்னர் என் மீது வைத்துள்ள நம்பிக்கை என்னாவது என்றார் சாணக்கியர். திருடர்கள் சாணக்கியரின் கால்களில் விழுந்து வணங்கினார்கள். எங்களை மன்னித்து விடுங்கள், இனி பிறருக்கு சொந்தமான பொருட்களை திருடுவதில்லை என்று சத்தியம் செய்தார்கள். சாணக்கியர் இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு காரணம் அவரது அறிவாற்றல் மட்டுமல்ல, தூய்மையான வாழ்வுதான். நான்காவது வாழ்க்கை நல்ல வாழ்க்கை. ஆம், பிறருக்காக தொண்டு செய்யக்கூடிய தூய வாழ்க்கை. அந்த தூய வாழ்க்கையின் மூலம் மூடிய கதவுகளையும் திறக்க செய்யலாம். அந்த சாவியின் பெயர்தான் மனித நேயம். இன்றைக்கி இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே jo's kitchen சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.